வணக்கம். ஒரு மனுஷனோட கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா மனித தன்மையோட இருக்கிறதுங்கிறல, அதை விட ரொம்ப முக்கியமானது சனாதன தர்மத்தை காப்பாத்துறது. எங்க அத்திம்பேர் ஒருத்தர் இருக்கார், சனாதன தர்மத்தை காப்பாத்துறதுல பேர் போனவர். அவர் வேற யாரும் இல்ல, சுவாமிநாதன். அவர் ரீசண்டா பேசுறச்ச ஒரு உண்மையை சொல்லிவிட்டு அதுக்கு எல்லாரும் குய்யோ மியோ குய்யோ மியோ அப்படின்னு கத்துறா. ஒருத்தர் உண்மையை சொன்னா கூப்பிட்டு பாராட்டி பட்டம் கொடுக்கணுமோனோ, அதை விட்டுவிட்டு எங்க அத்திம்பேர் சுவாமிநாதனை கழுவி கழுவி ஊத்துற. அப்படி என்ன உண்மையை சொன்னார் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்றேன். வாஞ்சிநாதன் அப்படின்னு ஒருத்தர் அட்வொகேட்டா இருக்கார், நம்ம தமிழ்நாட்டுல இருக்கார். அவர் ஒரு கேஸ்ல வாதாடுறச்ச எங்க அத்திம்பேர் ஜட்ஜா ஆயிட்டார். அந்த ஜட்ஜு சீட்டை உட்கார்ந்துட்டு இருந்த எங்க அத்திம்பேர் சுவாமிநாதன் தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த அட்வொகேட் வாஞ்சிநாதனை பார்த்து, உங்களுடைய கிளைண்ட் ஸ்மார்த்த பிராமினா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். அந்த வழக்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற வழக்கு. திமுக அரசு 2 நான் பிராமின்ஸ வயலூர் முருகன் கோவில்ல அர்ச்சகரை அப்பாயின்மெண்ட் பண்ணித்து சனாதனத்தை காப்பாத்துற எங்களுடைய மத்த அத்திம்பேர்கள்லாம் போய் கோர்ட்ல கேஸ் போட்டா. பர்டிகுலரா எங்க அத்திம்பேர் சுவாமிநாதன் இருக்கக்கூடிய கோர்ட்டா பார்த்து கேஸ் போட்டார். இந்த 2 நான் பிராமின்ஸ் அர்ச்சகர்கள் பணியில் இருக்கப்படாதுன்னு. அந்த வழக்கு தீர்ப்புல எங்க அத்திம்பேர் சுவாமிநாதன் தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி, ச்சே பாருங்க சனாதனத்தை பத்தி பேசும்போது எவ்வளவு இடைஞ்சலா இருக்கு. எங்க அத்திம்பேர் தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த 2 அர்ச்சகர்களும் பிறப்பா ஸ்மார்த்த பிராமினா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். இதுல என்ன தப்பு சொல்லுங்க? அந்த ஆர்குமெண்ட் அப்போ நானே ஒரு ஸ்மார்த்த பிராமின், ஆனாலும் என்னாலும் கருவறைக்குள்ள போக முடியாது அப்படின்னு அத்திம்பேர் ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டேன். தீர்ப்புல என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த 2 பேருடைய வேலையை எடுத்துட்டு ஏற்கனவே அர்ச்சகரா இருக்கக்கூடிய எங்களுடைய அத்திம்பேர்களோட வாரிசுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறமா அது மேல்முறையீடுக்கு போறது அதெல்லாம் வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. இந்த கேஸ் நடக்கிறச்ச எங்க அத்திம்பேர் ஒன்னே ஒண்ணுதான் கேட்டேன், அவன் 2 பேரும் ஸ்மார்த்த பிராமினான்னு ஒரு கேள்வி கேட்டார். இது தப்பா சொல்லுங்க. இந்த வாஞ்சிநாதங்கிற அட்வொகேட் என்ன பண்ணினார், அந்த கேஸோட வக்கீல் அவர் தானே, என்ன பண்ணிவிட்டார், இதை மனசுல வச்சுட்டு உச்ச நீதிமன்றத்துல ஒரு புகாரை கொடுத்து விட்டார். அது ரகசியமான புகார். ஆனா பாருங்க, எங்க அத்திம்பேர் சனாதனத்தை காப்பாத்துறவர் இல்லையா, அந்த மகிமையில அந்த புகார் திரும்ப எங்களுடைய அத்திம்பேர் சுவாமிநாதன் அவருக்கே வந்து சேர்ந்துருது. அத்திம்பேர் சுவாமிநாதன் மேல புகார் கொடுத்த வழக்க எங்க அத்திம்பேர் சுவாமிநாதனே விசாரிக்கிறதுக்காக மதுரை உயர் நீதிமன்றத்துல அந்த வாஞ்சிநாதனை கூப்பிட்டு இருந்த. இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். வாஞ்சிநாதன், நான் வந்து வழக்குல வந்து ஜாதி வர்ணத்தை எல்லாம் மனசுல வச்சுண்டு பாரபட்சமா நடந்துக்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. அப்படியா? நான் அப்படியா நடந்துக்கிறேன்? சனாதனத்தை சனாதன தர்மத்தை காப்பாத்துற நானா அப்படி நடந்துட்டேன் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன். அதுக்கு வாஞ்சிநாதன், எதுவா இருந்தாலும் நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுங்க, நான் எழுத்துப்பூர்வமா பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த பிரச்சனை அந்த பக்கம் ஓஞ்சிருது. எங்க அத்திம்பேரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு இருந்தேன். ஃபங்க்ஷன் போறது ஒரு குத்தமா சொல்லுங்க.
குத்தமே இல்லை. அந்த ஃபங்க்ஷன்ல போய் பேச வச்ச எங்க அத்திம்பேர் சுவாமிநாதன் ஒரு உண்மையை சொல்லிவிட்டார். அததான் சொல்றேன், உண்மை சொல்றவா எல்லாரும் கடவுளுக்கு சமமானவா. எங்க அத்திம்பேர் சுவாமிநாதனை கூப்பிட்டு இங்க ஒரு விழாவே எடுத்திருக்க வேண்டாமோ? அதை விட்டுட்டு அவரை திட்டின்னு இருக்க. அந்த நிகழ்ச்சியில பேசும்பொழுது எங்க அத்தர் சுவாமிநாதன் என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் வக்கீலா இருந்த காலத்துல ஒரு வழக்கு, அந்த வழக்குல அதாவது ஒருத்தர் வந்து என்ன பண்ணிவிட்டாராம், காரை ஓட்டிட்டு போய் ஒருத்தர் மேல இடிச்சு விட்டார். அடிபட்டவா இறந்து போயிட்டா, ஸ்பாட் அவுட்டு. அந்த அடிபட்ட செத்தவர் ஆண்ட ஜாதியா இருக்கலாம், அக்னிகுண்ட ஜாதியா இருக்கலாம், இல்லைன்னா சத்திரியரா இருக்கலாம், வைசியரா இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். பட் ஒருத்தர் வண்டியில அடிபட்டு அவர் செத்து போயிட்டார். அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தவாளுக்கு 18 மாசம் சிறை கொடுத்துட்டார். அந்த வண்டி ஓட்டிட்டு வந்தவர் யாருன்னு கேட்டா சனாதனத்தை காப்பாத்துற சாஸ்திரிகள் மாமா. இதை எங்க அத்திம்பேர் சுவாமிநாதன் பார்த்து கண்ணுல ஜலம் வச்சுட்டார். அதை எப்படி சனாதனத்தை காப்பாத்துற சாஸ்திரிகள் மாமா ஒரு தப்பு பண்ணியிருக்க முடியும்? சனாதனத்தை காப்பாத்துறவ தப்பே பண்ணியிருக்க முடியாதே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எங்க அத்திம்பேர் மாமாவுக்கு. அத்திம்பேருக்கு, அத்திம்பேரா இருக்கும்போது எப்படி மாமாவா இருப்பார்? அத்திம்பேர் ஒரு டவுட் வந்துச்சு. அப்போ அந்த தண்டனை பெற்ற குடுமே வச்சுட்டு இருந்த சனாதன மாமா கிட்ட போய், சனாதன சாஸ்திரிகள் மாமா கிட்ட போய், எப்படி இந்த கேஸ்ல நீங்க மாட்டீங்க, என்ன நடந்தது உண்மையை சொல்லுங்கோ அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா அவர் ஒரு அட்வொகேட் இல்லையா? அப்போ அவர் சொல்லியிருக்கார், கார் ஓட்டிட்டு வந்ததோ என்னவோ என்னுடைய சிஸ்டர் அமெரிக்கால இருந்து வந்திருக்கா, வெக்கேஷனுக்கு வந்திருந்தா, கார் ஓட்டிட்டு போகும்போது ஒருத்தர் மேல இடிச்சுட்டு கொன்னுட்டா. ஆனா பாருங்க, என்னுடைய சிஸ்டர் அமெரிக்காவுக்கு போய் ஆகணும், வெக்கேஷன் வர முடியாது, பாவம் என் சிஸ்டரை காப்பாத்துறதுக்காக அந்த பழியை நான் ஏத்துண்டேன். இது சரியான்னு கேக்குறீங்களா? யார் கொலை பண்ணாலும் யார் மேல தவறு இருக்கோ அவ தானே தண்டனையை ஏத்துக்கணும், அதானே நீதி நியாயம் தர்மம்னு கேக்குறீங்களா? அது சாதாரணமா சட்டம் எழுதியிருக்கணும், அதுதான். பட் சனாதன தர்மம் சனாதன சட்டம் அப்படிங்கிறது வேற. அதுல இந்த நீதி நியாய தர்மத்தெல்லாம் நீங்க கொண்டு வந்து வைக்கப்படாது, இது வேற, இது வேற மாதிரி. அப்ப அந்த சாஸ்திரிகள் மாமா சிஸ்டரை காப்பாத்துறதுக்காக அந்த பழியை தான் ஏத்துண்டு சிஸ்டரை சந்தோஷமா அமெரிக்காக்கு பிளைட் ஏத்தி விட்டு டாட்டா காமிச்சிருக்காரு. அப்புறம் கோர்ட்ல வந்து நான் தான் அந்த காரை ஓட்டி அவர் மேல இடிச்சு அவரை கொன்னுட்டேன், எந்த தண்டனையா இருந்தாலும் நேக்கு கொடுங்கோன்னு அந்த சாஸ்திரிகள் மாமா கேட்க ஜட்ஜ் அந்த தண்டனையை அவருக்கு கொடுத்து விட்டார். அந்த சாஸ்திரிகள் மாமா இந்த உண்மையை இந்த விஷயத்த எங்க அத்திம்பேர் சுவாமிநாதன் கிட்ட சொல்ல எங்க அத்திம்பேருக்கு பெரிய கேள்வி வந்தது. சனாதனத்தை காப்பாத்துற சாஸ்திரிகள் மாமா தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைங்கிறத நான் அப்பயே நினைச்சேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்க அத்திம்பேர் சுவாமிநாதனும் மத்தவாளும் சேர்ந்துட்டு இந்த கேஸ மறுபடியும் எடுத்து நடத்துவோம். நல்ல வேலை பாருங்க, பகவான் நல்லவாள் கைவிட மாட்டார். அந்த வழக்குக்கு நீதிபதியா எங்க அத்திம்பேர் சுவாமிநாதனுடைய ஃப்ரெண்டே நீதிபதியா வந்தார். நல்லதா போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க அத்திம்பேருக்கு ஒரு சந்தோஷமும்.
கேஸ வாதாடுறச்ச எங்க அத்திம்பேர் முக்கியமான ஒரு பாயிண்ட சொன்னார். என்ன தெரியும்? தண்டனை பெற்றிருக்கக்கூடிய சனாதனத்தை காப்பாத்துற சாஸ்திரிகள் மாமாதான் காரை ஓட்டிட்டு வந்தார் அப்படிங்கறத பார்த்த கண்ணால் பார்த்த சாட்சிகள் இருக்கான்னு கோர்ட்ல ஒரு கேள்வியை கேட்டார் பாருங்கோ. கோர்ட்டே ஆடி போயிடுது. கண்ணால் பார்த்த சாட்சி யாரும் இல்ல. ஒரு கார் அப்படியே வந்து இடிச்சது, இடிபட்டவர் கீழே வந்து செத்து போயிட்டார். யார் ஓட்டிட்டு வந்ததுங்கிறது தெரியாது. கண்ணால் பார்த்த சாட்சி இல்லைங்கிற பாயிண்ட வச்சு அந்த சாஸ்திரத்தை காப்பாத்துற சனாதனத்தை காப்பாத்துற சாஸ்திரிகள் மாமாவை விடுதலை பண்ணி விட்டார் எங்க அத்திம்பேர் வாத திறமையால. சாஸ்திரிகள் மாமாவும் ஓட்டல, அந்த சிஸ்டரும் ஓட்டலன்னா அந்த கார் எப்படி தன்னால வந்து இடிச்சுதான்னு கேக்குறீங்களா? ராமராஜ்யத்துல இப்படி அதிசயம்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு. கார் வந்து இடிச்சிருக்கு, மாமாவும் ரிலீஸ் ஆயிட்டு. செத்து போனவருக்கான நீதி என்னன்னு கேக்குறீங்களா? செத்து போனவரோட குடும்பத்தோட நிலை என்னன்னு கேக்குறீங்களா? அதை விடுங்க. அவன் என்ன சனாதனத்தை காப்பாத்துற வர்ணமா? அவ ஏதோ சூத்திர வர்ணமோ பஞ்சமாலோ இருக்கலாம், ஆண்ட ஜாதி அக்னிகுண்ட ஜாதியா இருக்கலாம், என்ன இருந்தாலும் சொல்லுங்க. அவள ஆஃப்டர் ஆல் இந்த சூத்திர வர்ணத்துல வரவா இல்லையா? அவளுக்கு எதுக்கு நீதி? சாஸ்திரத்தை காப்பாத்துற சனாதனத்தை காப்பாத்துற சாஸ்திரிகள் மாமா விடுதலை ஆகணும், சனாதனத்தை காப்பாத்துறவளுக்கு தண்டனையே வரப்படாது அப்படிங்கறதுல மட்டும்தான் எங்க அத்திம்பேர் சுவாமிநாதன் குறியா இருந்தார். வேற எதுவும் அவருடைய கவனத்துக்கு வரவே இல்லை. இப்படி வாதாடி அந்த சாஸ்திரிகள் மாமாவுக்கு காப்பாத்தினதுக்கு அப்புறமா தான் எங்க சனாதன மாமாவுக்கு ஒரு ஞானோதயம் பிறந்தது. நாம சனாதனத்தை காப்பாத்தினா சனாதனம் நம்மளை காப்பாத்தும், நாம வேதத்தை காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்தும். அந்த சாஸ்திரிகள் மாமா சனாதனத்தை காப்பாத்திட்டு வந்ததுனால இந்த கொலகேஸ்ல இருந்து சனாதன மாமா காப்பாற்றப்பட்டார், சாஸ்திரிகள் மாமா காப்பாற்றப்பட்டார். சனாதனம்னா நீதியான்னு கேக்குறீங்களா? சனாதனம்னா உண்மை பேசுறதான்னு கேக்குறீங்களா? சனாதனம்னா கண்ணால் பார்த்த சாட்சிகள் யாரும் இல்லை அப்படின்னா கொலைகேஸ்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். சனாதனம் அப்படின்னா கொலை செய்தது சாஸ்திரிகள் மாமா பிராமணரா இருந்தால் கூட, சனாதன மாமா பிராமணர்களாக இருந்தால் கூட, வேதம் படிச்ச பிராமணர்களாக இருந்தால் கூட கொலைகேஸ்ல இருந்து காப்பாத்திடலாம் அப்படிங்கிறது தான் சனாதன தர்மம். இந்த செத்தவாளுக்கு நீதி, அந்த கார் எப்படி தன்னால வந்திருக்கும், கண்ணால் பார்த்த சாட்சி இல்லைன்னா கூட மனசாட்சின்னு ஒண்ணு இருந்திருக்குமே, அப்ப அந்த சாஸ்திரிகள் மாமா போய் உண்மையை ஒத்துன்னு இருக்கணுமே அப்படின்னு எல்லாம் நீங்க கேட்கப்படாது. அதெல்லாம் சனாதன தர்மத்திற்கு எதிரானது. ஒண்ணு சொல்றச்ச அதுல உங்களுக்கு கிராஸ் கொஸ்டின் சந்தேகம் எல்லாம் வரவே கூடாது. பாரத் மாதா கி ஜெய் சொன்னோமா, திமுக மேல அவதூறையும் வதந்தியையும் பரப்பினோமா, திமுக காரா யாரும் டீ கடைக்கோ பிரியாணி கடைக்கோ போனா உத்து உத்து பார்த்து ஏதானும் ஒரு வதந்தியை பரப்பினோமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு செத்தவா குடும்பத்துக்கு நீதி என்ன, அப்ப உண்மையான குற்றவாளி யாரு, கார் தன்னால வந்து மோதிட்டா அது எப்படி வாய்ப்பு இருக்கும், அப்ப யாரான ஒருத்தர் காரை ஓட்டிட்டு வந்திருக்கணுமே, அந்த ஒருவர் யார், அதெல்லாம் விசாரிச்சாலும் நீங்க கேள்வி கேட்கப்படாது.
இப்படி சனாதனத்தை காப்பாத்துறவர் ஒருத்தர் அப்படிங்கிறதுக்காகவே அவர் கொலைகேஸ்ல இருந்து விடுவிச்ச ஒரு வக்கீல், இப்படிப்பட்ட ஒரு வக்கீல் நீதிபதி ஆனா எப்படிப்பட்ட தீர்ப்புகளை தருவார் அப்படிங்கிற சந்தேகமும் கேள்வியும் உங்களுக்கு வரப்படாது. திரும்பவும் சொல்லிட்டு திமுக மேல அவதூறு வதந்தி பரப்புறதை தவிர உங்களுக்கு வேற வேலை இல்லை. அதை தவிர்த்து நீங்க வேற எந்த கேள்வியும் கேட்கப்படாது அப்படின்னு சொல்றேன். வரலாற்றுல இது ஒண்ணும் முதல் தடவை கிடையாது. வரலாற்றுல சனாதனத்தை காப்பாத்துற மாமாக்கள் எல்லாரும் எப்படி இப்படிப்பட்ட கேஸ்ல இருந்து தப்பிச்சா அப்படிங்கிறதுக்கு பெரிய ஆவணமே இருக்கு. கேஸ்ட் பிரைட் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்கு. அதுல எங்களுடைய நம்ம இந்து மதத்தினுடைய சனாதன தர்மத்தை காப்பாற்றக்கூடிய மாமாக்கள்லாம் எப்படி கேஸ்ல மாட்டினா, அப்படிப்பட்ட மாமாக்களை எல்லாரும் எப்படி இங்க அத்திம்பேர் மாதிரி சுவாமிநாதன்களால் காப்பாற்றப்பட்டார்கள் அப்படிங்கிற வரலாறு ஆவணங்களோட இருக்கு. அந்த புத்தகம் தமிழ்ல வந்துச்சு அப்படின்னா நான் படிச்சு சொல்றேன். என்னுடைய முதல் கடமை அதுதான். கேஸ்ட் பிரைட் தமிழ்ல டிரான்ஸ்லேட் ஆயிடுது, புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்லயும் வந்திருக்கும். அதை எப்படியான தேடி கண்டுபிடிச்சு இந்த வரலாறை சொல்றது அப்படிங்கிறது மிக முக்கியமான வேலை நீக்கு. இப்படிதான் காஞ்சி சங்கர மடத்துல இருந்த சங்கராச்சாரியார் அவர் மேல இருந்த கொலைகேஸ்ல இருந்து விடுதலை ஆனார். ரெண்டாவது, காஞ்சிபுரத்துல கோவில் அர்ச்சகரா இருந்த தேவநாதன் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தை சனாதனத்தை காப்பாத்துற அர்ச்சகர் மாமா கோவில் கருவறைக்குள்ள ஒரு மாமியை அழைச்சிட்டு வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துவிட்டேன். அத வீடியோவை எடுத்துக்கிட்டேன். சனாதனத்தை காப்பாத்தணும் இல்லையா, அதனால வீடியோ எடுத்தாரோ என்னவோ. அந்த வீடியோ வெளியில வந்து பெரிய சர்ச்சைக்கு உள்ளானாலும் அந்த தேவநாதன் மாமாவும் தப்பிச்சுட்டு, ஆல் because of Sanatan. ரெண்டாச்சா? மூணாவது, ஜெயலலிதா சனாதனத்தை காப்பாற்றக்கூடிய ஃபேமிலியிலிருந்து வந்தவர். ஊழல் குற்றச்சாட்டு இருந்தாலும், சரி குற்றச்சாட்டு இல்லை, ஊழல் குற்றவாளி தான் வச்சுக்கோங்களேன். ஜட்மெண்ட்லேயே சொல்லிட்டா ஊழல் குற்றவாளி, கொள்ளைக்காரி, ஊழல் ராணி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டா. எங்க ஜெயலலிதா இரும்பு பெண்மணி, கொலை குற்றத்தில இருந்து, சாரி அதெல்லாம் கொள்ளை குற்றத்திலிருந்து தண்டனையிலிருந்து தப்பிச்சுட்டா. எப்படின்னு கேட்கறீங்களா? ஜெயலலிதா உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த கேஸுக்கு வந்து தீர்ப்பே வரல. எல்லாம் சனாதனத்தை காப்பாத்துனா சனாதனம் நம்மளை காப்பாத்தும்னு எங்க அத்தையும் பேர் சுவாமிநாதன் சொன்னார் இல்லையா, அது எவ்வளவு உண்மை. வேத வாக்கு அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் இதெல்லாம். அடுத்தது, குஜராத்ல பில்கிஸ் பானு அப்படிங்கிற ஒரு பெண்ணுடைய குடும்பத்தையே கிட்டத்தட்ட 14 பேர் அடிச்சு கொன்னு, அந்த பில்கிஸ் பானுங்கிற பொண்ணோடைய குழந்தையும் அடிச்சு கொன்னு, அந்த பில்கிஸ் பானுங்கிற பேர் பொண்ணு 11 சனாதனத்தை காப்பாத்துற மாமாக்கள் எல்லாரும் கேங் ரேப் பண்ணினான். அந்த வழக்குல இருந்து தண்டனை காலம் முடியறதுக்கு முன்னாடியே அந்த குற்றவாளிகள் 11 பேரும் ரிலீஸ் ஆயிட்டான். எப்படின்னு கேட்கல, சனாதனத்தை காப்பாத்துறதுக்காகவே ஆட்சியில வந்திருக்கக்கூடிய எங்க பிஜேபி கவர்மெண்ட் அந்த 11 பேரும் சுத்த பிராமணம், சனாதனத்தை காப்பாத்துற தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி எப்படி அதிபர் சுவாமிநாதன் யோசிச்சாரோ அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட்டும் யோசிச்சு அந்த 11 சாஸ்திரத்தை சனாதனத்தை காப்பாத்துற மாமாக்களை ரிலீஸ் பண்ணினான். அடுத்தது, காஷ்மீர்ல ஆசிஃபா அப்படிங்கிற 7 வயசு பொண்ணு கோவிலுக்குள்ள ஒரு வாரம் போதை மருந்து கொடுத்து மயக்கத்திலேயே வச்சு கண்டினியூஸா கேங் ரேப் பண்ணியிருக்கா. சனாதனத்தை காப்பாத்துற வேதத்தை காப்பாத்துற மாமாக்கள்.
அந்த மாமாக்களை எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சனாதனவாதிகள் எல்லாரும் போராடினா அதுக்கப்புறம் காங்கிரஸ் தொபகடி, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அவெல்லாம் தொபகடின்னு குதிச்சு அந்த கேஸை பத்தி வெளியில கொண்டு வர வச்சு அப்புறமா வாதாடி அப்புறமா தண்டனை எல்லாம் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் சாரி, சனாதனத்தை காப்பாத்தினா சனாதனம் நம்மளை காப்பாத்தும். வேதத்தை நாம காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்தும். அது கொலை கேஸா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா மாதிரி கொள்ளையடிக்கிற கேஸா இருந்தாலும் சரி, காப்பாத்தும். புரிஞ்சுக்கோ. இந்த நாடையே சனாதன நாடா மாத்தணும்னு RSS BJP ஒத்த காலில் நிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறது உங்களுக்கு புரிஞ்சுதா? அதோட இம்பார்ட்டன்ஸ், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சனாதனம்னா விளையாட்டு இல்ல, புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது RSS சனாதனத்தை காப்பாற்றக்கூடிய அமைப்பு, சனாதனத்தை காப்பாத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்புல வெடிகுண்டு வைக்கிறதுக்கும், கொலை பண்றதுக்கும், பெண்களை ரேப் பண்றதுக்கும், மதக்கலவரம் பண்றதுக்கும், வர்ணாசிரமத்தை உயர்த்தி பிடிக்கிறதுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறோம். இது எப்படி எனக்கு தெரியும்னு கேட்கிறீங்களா? RSS மெம்பரா இருக்கக்கூடிய யஷ்வந்த் ஷிண்டேவே கோர்ட்ல போய் அஃபிடவிட் சப்மிட் பண்ணியிருக்க. அந்த அஃபிடவிட் பேசிஸ்ல தான் நானும் சொல்றேன். அதனால என் மேல கேஸ் எல்லாம் போட முடியாது. இப்படி சனாதனத்தை காப்பாத்துறதுக்கான ட்ரைனிங் எல்லாத்தையும் RSS BJP கும்பல் இல்ல சாரி குழு கொடுத்துட்டு இருக்கு. இந்த சனாதனத்தை காப்பாற்றக்கூடிய RSS BJPக்கு முட்டு கொடுக்கறதுக்காகவே தமிழ்நாட்டுல அதிமுக ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். எங்க நீதிபதி எங்க அத்திம்பேர் சுவாமிநாதன் இந்த விஷயத்தை அந்த நிகழ்ச்சியில சொன்னோன்னு தமிழ்நாட்டுல எல்லாரும் குயமையோ குயமையோன்னு கத்தணும். ஆனா அதிமுக வாயே திறக்கல. அதிமுக எடப்பாடி பழனிசாமி வாயே திறக்கல. பாமக சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உருட்டுவா, அவளும் வாயை திறக்கல. ஆனா ஓனா திமுகவை எல்லா அறிக்கையிலையும் புடிச்சே புடிச்ச இழுத்து மென்ஷன் பண்ற தவெக வாயே திறக்கல. தமிழ் தேசியம்னு நரம்பு புடைக்க பேசக்கூடிய நாத்தாக்காவும் வாயை திறக்கல. தமிழ்நாட்டுல திராவிட இயக்கங்களை தவிர திமுக கரால தவிர வேற யாரும் இதுக்கு எதிராக வாயே திறக்கல. இந்த திராவிட இயக்கங்கள்லாம் இந்த சனாதனத்தை எப்படியான ஒழிச்சே ஆகணும்னு ஒத்த காலில் நிக்கிறோம். இப்படிப்பட்ட சனாதனத்தை ஒழிச்சுட்டா அந்த சாஸ்திரிகள் மாமாவை காப்பாத்தின மாதிரி இன்னும் பல மாமாக்களை எப்படி காப்பாற்ற முடியும்னு சொல்லுங்க. அதனாலதான் சொல்றோம், 2026ல திமுகவை ஆத்துக்கு அனுப்பிச்சே ஆகணும். RSS BJP சனாதனத்தை காப்பாற்றக்கூடிய பிஜேபிய சனாதனத்துக்கு முட்டு கொடுக்கிற அதிமுகவை எப்படியானும் பவருக்கு வர வச்சே ஆகணும். அப்பதான் இந்த மாதிரி கோர்ட்டு கேஸுக்குன்னு போறேன் எங்களுடைய சனாதன மாமாக்களை காப்பாற்ற முடியும். உங்க எல்லாருக்கும் நினைவு இருக்கும், என்னைக்கு அரசாங்க உத்தியோகத்துல நான் பிராமின்ஸ் எல்லாரும் வந்தாலும் அன்னைக்கே சனாதன தர்மம் கெட்டு போயிடுது அப்படின்னு சொல்றது உங்க காதுல விழுந்திருக்கும். நீதி நேர்மையெல்லாம் போயிடுத்து, ஊழல் அதிகமாயிடுத்துன்னு சொல்ற டைலாக்லாம் உங்க காதுல விழுந்திருக்கும். என்னைக்கு நான் பிராமின்ஸ் எல்லாரும் படிக்க வந்தாலும் அன்னைக்கே இந்த படிப்புங்கிறது குவாலிட்டி இல்லாம போயிடுது, நாட்டோட சனாதன தர்மமே கெட்டு போயிடுது அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் உங்க காதுல விழுந்திருக்கும். சனாதன தர்மம்னு நேரடியா சொல்லாட்டாலும் இந்து தர்மம்னு சொல்றது உங்க காதுல விழுந்திருக்கும். இப்ப புரியாதா?
சனாதனத்தை காப்பாத்தினா சனாதனம் நம்மளை காப்பாத்து, வேதத்தை காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்து. பிரதமர் ஆபீஸ்ல செக்ரட்டரியா இருக்கிறவாள் யார்? பெரும்பாலானவர்கள் சனாதன தர்மத்தை காப்பாற்றக்கூடிய ஃபேமிலியில இருந்து வந்தவங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜஸா இருக்கக்கூடிய பெரும்பாலானவ யார்? இந்த சனாதனத்தை காப்பாற்றக்கூடிய ஃபேமிலியில இருந்து வந்தவங்க. எங்க சனாதன மாமா கல்யாணராமன் மாமா, திருச்சி கல்யாணராமன் மாமா ஒரு உபன்யாசத்தப்ப சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்கும். ஒரு நாடார் பையன் வந்தா பிராமணனா அடுத்த ஜென்மத்துல பிறக்கணும்னு சொன்னா அதுக்கு வேண்டான்னு கல்யாணராமன் மாமா சொன்னார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, பிராமணாலா பிறந்தா ரொம்ப கஷ்டம், சனாதன தர்மத்தை காப்பாத்தணும். எப்படி இந்த கார் ஆக்சிடென்ட்ல இருந்து காப்பாத்தினா இல்லையா, அப்படி சனாதன தர்மத்தை காப்பாத்தணும் ரொம்ப கஷ்டம்டா, நீ நாடாராவே இரு, அப்பதான் நிறைய பாவம் பண்ணலாம். பாவம் பண்ணா எப்படி போக்கிக்கிறது, பிராமணாளுக்கு காசை கொடுத்து பாவத்தை போக்கிக்கோ அப்படின்னு சொல்லி திருச்சி கல்யாணராமன் மாமா சொன்னார் இல்லையா, அது நினைவு வச்சுக்கோங்க, சனாதனத்தை காப்பாத்தணும். இப்போ ஆக்சிடென்ட் ஆயிடுத்து, ஒருத்தர் இறந்து போயிட்டா ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பிராமின்ஸ் பாவம் பண்ணா பிராமணா கிட்ட காசை கொடுத்து அந்த பாவத்தை நமஸ்காரம் எல்லாம் பண்ணி பாவத்தை போக்கிக்கலாம். அந்த பிராமணாலே பாவம் பண்ணினா அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது, யாரும் கிடையாது. இப்ப காலில் விழுந்து எல்லாம் பண்ணிக்கிறதுக்கு ஹோமம் எல்லாம் பண்ணி வேதம் எல்லாம் சொல்லி அந்த பாவத்தை அந்த சாஸ்திரிகள் மாமா போக்கிப்பார். அவர் ஏற்கனவே சாஸ்திரிகள் இல்லையா, பிரச்சனை இல்லை, எல்லா வேதத்தையும் கரைச்சு குடிச்சிருப்பார், ஹோமம் பண்ணி இது பண்ணிப்பார். அதனால இந்த இறந்து போன வாழ்க்கை நீதி. இன்னொன்னு, பிராமணா காலில் விழுந்த புண்ணியம்னு திருச்சி கல்யாணராமன் மாமா சொன்னார். ஒருவேளை சனாதனத்துல இப்படி கூட இருக்கலாம், ஒரு பிராமண மாமா சனாதன மாமா கார் ஓட்டிட்டு வந்து அந்த கார்ல இடிபட்டு ஒரு நான் பிராமின் இறந்து போனார் அப்படின்னா அவர் நேரா சொர்க்கத்துக்கே போவாரோ என்னவோ. ஏன்னா புண்ணியம் இல்லையா, புண்ணியம் புண்ணியம். பாவம் பண்ணி பிராமணா காலில் விழுந்தா அந்த பாவம் போயிரும், புண்ணியம் சேர்ந்துரும். அந்த பிராமணாலே ஓட்டிட்டு வர அந்த கார்ல அடிபட்டு செத்து போனா டைரக்டா சொர்க்கத்துக்கே போயிடலாமோ என்னவோ. சனாதனம்னா என்ன, சனாதனம்னா என்னன்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த கேள்வி கேட்டுட்டே இருக்கா. அவளுக்கு புரியுற மாதிரி நாங்கன்னு ஒரு பதில சொல்றேன். சனாதனத்தை காப்பாத்துற சாஸ்திரிகள் மாமாவை சாட்சிகள் யாரும் இல்லை அப்படிங்கிறதுக்காக இன்னொரு சட்டம் படிச்ச சனாதன மாமா சட்டத்துல இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி விடுதலை செய்வதுதான் சனாதனம்.
மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்க கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.